வெறும் வயிற்றுல என்னென்னலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்ல அப்ப வேற என்னதாங்க சாப்பிடணும்னு கேட்டிருந்தீங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், வெறும் வயிற்றுல நீங்க வெது வெதுப்பான தண்ணியில துளசி இலைகளை போட்டு நீங்க காலையில குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஃபுல்லா நான் சாப்பிட்றதை எனக்கு நல்லபடியா செரிமானம் பண்ணி கொடு அப்படின்னு நம்மளோட உடம்புக்கு கொடுக்குற ஒரு சின்ன மருந்தா இருக்கும். உங்களுக்கு மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்லாம் இருக்குன்னா அதை கம்மி பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதுல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டி அதிகமா இருக்கு அப்படின்றனால உங்களோட உடம்ப ஃபுல்லுமே டீடாக்ஸ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். செகண்ட், வெறும் வயிற்றுல நீங்க ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். முக்கியமா இந்த ஃப்ரூட்ஸ் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. பப்பாளி எடுத்துக்கலாம், தண்ணி பழம் வாட்டர்மெலன் எடுத்துக்கலாம், கொய்யாக்காய், கிவி எடுத்துக்கலாம், ஸ்ட்ராபெரி எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கு அப்படின்றனால காலங்காத்தாலே உங்களோட பிரெயின் ஃபங்க்ஷன் நல்லபடியா இயங்குறதுக்கும் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் உதவும். அதே மாதிரி கேன்சர் ரிஸ்க் இருக்கிறவங்களுக்கு கம்மி பண்றதுக்கு ரொம்ப உதவியா. பழங்கள் சாப்பிட சொல்லிட்டேன் அப்படின்றதுக்காக வாழைப்பழம், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடாதீங்க. அது அல்சரும் கேஸ்ட்ரிக்கும் உருவாக்கிடும். தேர்டு, நீங்க ஓட்ஸ் எடுத்துக்கலாம். ஓட்ஸ் சாப்பிட்றதுனால உங்களோட வயிற்றுல இருக்கிற அந்த லைனிங்கை வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணும் ஹெச்சிஎல் ஆசிட்ல இருந்து. இது மூலியமா உங்களுக்கு எந்த டேமேஜோ இல்ல அல்சரோ வராம இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. இதுல சாலியபிள் ஃபைபர் இருக்கு அப்படின்றனால உங்களை கொலஸ்ட்ரால் கம்மி பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. ஃபோர்த், வேக வச்ச முட்டை எடுத்துக்கலாம். இதுல நைன்டீன் அமினோ ஆசிட் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனா முட்டையை வெறும் வயிற்றுல பச்சையா குடிக்கிறத விட்டுருங்க. ஏன்னா அதுல சால்மோனெல்லா இருக்கும். இந்த மயோனைஸ் பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? இந்த சால்மோனெல்லானால உங்களுக்கு ஃபுட் பாய்சனிங் ஆறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஒரு சில பேருக்கு வெறும் வயிற்றுல வேக வச்ச முட்டை ஒத்துக்காது. ஸோ அவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி முட்டை அதிகமாகவும் வெறும் வயிற்றுல எடுத்துக்க வேண்டாம். ஃபிஃப்த், வெறும் வயிற்றுல தேன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். தேன்ல செரோட்டினாயின் அதிகமா இருக்கு அப்படின்னால உங்களோட பிரெயின் ஆக்டிவா இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அன்னைக்கு ஃபுல்லுமே ரொம்ப ஹாப்பியாவும் எனர்ஜெட்டிக்காவும் இருப்பீங்க. முக்கியமான ஒண்ணுங்க, சுகர் இருக்கிறவங்க தேனை எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி ஒரு வயசுக்கு கம்மியா இருக்கிற குழந்தைங்களுக்கு தேன் வெறும் வயிற்றுல கொடுக்க வேண்டாம். என்னங்க, வெறும் வயிற்றுல என்னென்ன சாப்பிடணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ யாரெல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.